சாய்ராம் எங்கள் சாய்ராம், சாய்ராம் எங்கள் சாய்ராம், சாய்ராம் எங்கள் சாய்ராம், சாய்ராம் எங்கள் சாய்ராம்.
அன்பின் உருவமே அமைதியின் சிகரமே அணையா விளக்கே ஸ்ரீ சாயி. கருணையின் உள்ளமே காக்கும் தெய்வமே கண்ணனின் உருவமே ஸ்ரீ சாயி. அன்பின் உருவமே அமைதியின் சிகரமே அணையா விளக்கே ஸ்ரீ சாயி. கருணையின் உள்ளமே காக்கும் தெய்வமே கண்ணனின் உருவமே ஸ்ரீ சாயி.
சாய்ராம் எங்கள் சாய்ராம், சாய்ராம் எங்கள் சாய்ராம், சாய்ராம் எங்கள் சாய்ராம், சாய்ராம் எங்கள் சாய்ராம்.
சீரடிநாதனே.
அன்பும் அறமும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுப்பா. தம்பி திரு KOBU அவர்களின் பிறந்த நாளாக உனக்கு நான் உன்னுடைய பெரியம்மா, நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தாள்னு சொல்லி உன்னுடைய இருக்கும் அன்பும் நீ இன்னைக்கு செய்யக்கூடிய அறமும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப்பா. பண்பும் பயனும் அது. ஆள்போல் தளிர்த்து நீங்கள் ஆறு போல் வேரூன்றி மூங்கில் போல் அன்னை சுற்றம் முறியாமல் வாழ்ந்திருப்பாய் என்று நான் சொல்வதற்கு உனக்கு ஆண்டாண்டு தோறும் உன் ஆயுள் வரை 100 ஆண்டு காலத்துக்கும் உன்னுடைய பெண்கள், பிள்ளைகள், உன்னுடைய தாய் உற்றத்தார் உறவினர்கள் எல்லோரும் உன் பேரன் பேத்திகள் 7 14 தலைமுறைக்கும் நீங்கள் எல்லோரும் நலமுடன் இருக்க நான் இறைவனை வேண்டுகிறேன். ஆனால் நீங்கள் புகழ், கல்வி, வலிமை, வெற்றி, நன்மக்கள், செல்வம், தானியம், பாவ புண்ணியம், இன்பம், அறிவு, அழகு, பெருமை, இளமை, துணிவு, இந்த நோயின்மை, இந்த நீண்ட இதனால் 16 பேரும் நீங்கள் பெறுவதற்கு நான் 16 பிள்ளை பேர் நினச்சிக்கிறாங்கப்பா. உங்களுக்கு இத்தனுடைய புகழும் உங்களுடைய அன்பும் உங்களுடைய அறிவும் உங்களுடைய ஆற்றலும் உங்களுடைய ஆயுளும் நிறைக்க நீங்கள் இந்த 14ஐயும் ஒருவர் பெறுவதற்கு சிவபெருமானின் அருள் வேண்டும்.
அப்படி சொல்லிப்பா நான் உங்களுக்கு மனமாற உனக்கு வாழ்த்துகிறேன். நீங்கள் நல்லார் ஒருவருக்கு இன்னைக்கு நீங்கள் செஞ்சிருக்க உபகாரம் எங்கள் வீட்டில் யார் யார் சாப்பிட்ருக்காங்களோ அவங்க எல்லாரும் உங்கள் மேலே ரொம்ப உண்மையானவங்க. அதனால் நல்லார் ஒருவருக்கு நீங்கள் இன்றைக்கி செய்த உபகாரம் எங்கள் ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் கல்மேல் எழுத்து போல் உங்களுடைய அன்னதானம் கல்மேல் எழுத்து போல் காணுமே அல்லாத ஈரமில்லாத நெஞ்சத்தாருக்கு ஈந்த உபகாரம் நீருக்கு நேரில்லைன்னு சொல்லியிருக்குப்பா. அதனால் உங்களுடைய குடும்பம் உங்கள் குடிகள் ஆயுள் வரையிலும் எல்லோரும் நன்றாக இருக்க ஆயுளோட நோயின்மை. எனக்கு 90 வயதாச்சுப்பா, நான் இப்போ நோய் இல்லாமல் இருக்கேன். அதனால தான் நான் உங்களை நோய் இல்லாமல் இருக்கணும்னு சொல்கிறேன். நீங்கள் எல்லோரும் ஆயுளோட ஆடுபடி காலம் என்னை நினச்சிக்கிட்டே இருங்கப்பா. நான்ப்பா தம்பி, இப்போ என் பேராண்டி, என் மயனே KOBU அவர்கள் பிறந்த நாள் முன்னிட்டு உங்கள் குடும்பத்தார் எல்லோரையும் நான் தனியாக உங்களை நான் ரொம்ப உங்களுக்கு வாழ்த்துகிறேன். உங்களுக்கு எல்லாரும் நல்லா இருக்க ரொம்ப நன்றிப்பா. சரிப்பா.